நாங்கள் ஒரு தேவையான அளவுக்கு சர்க்கரையை இடித்து வச்சிருக்கிறோம்.
இப்படி நல்ல ஒரு சாப்பாடு, நாங்கள் ரைஸ் பக்கத்தில் அப்படியே சிக்கன் டேவல்.
எல்லா இடமும் பார்க்கணும். அந்த பெற்ற அந்த ஒரு இடம் மட்டும் பார்த்துட்டு வந்த மகனுக்கு முதலாவது பிறந்த இன்றைக்கு பிளேண்டி, நாங்கள் பிளேண்டியோட சுசியாமும் சாப்பிடுவோம்.
ம். இவ்வளோ ஒரு ஃபோட்டோ போது கிடக்கு.
இந்தியாவுக்கு அம்மா ஆசையாக தான் கிடக்க சொல்ல. அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். இந்த வீடியோவில் நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், என்ன செய்ய போகிறோம் அக்கா?
நாங்கள் பின்னேரம் எங்களுடைய தேநீருக்காக நாங்கள் சுசியம் செய்ய போகிறோம்.
சுசியம் செய்ய போகிறோம். என்ன இனிப்பு சுசியம் உரைக்காதோ?
ஓ, இனிப்பு சுசியம். சி.
இன்றைக்கு வந்து இனிப்பான ஒரு சோட்டு சேனை நாங்கள் இன்றைக்கு செய்து சாப்பிட போகிறோம்.
ஓ, இனிப்பா. ம்.
அப்போ அதோடு நாங்கள் அதையும் சாப்பிட்டு இன்றைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கும் போக போகிறோம். அப்போ அங்கே போய் பிறந்த நாளை எடுக்க நாங்கள் அதையும் எடுத்து ஒரு ஷோட்டை அதையும் ஒரு வீடியோவாக நாங்கள் இதில் போடுவோம். என்ன சேர்த்து
அப்போ வேலைக்கு
அப்போ இதை செய்துட்டு நீங்கள் வலிக்கிட போகிறீங்க.
அதை நாங்கள் இதை நாங்கள் செய்துட்டு நாங்கள் அங்கே பர்த்டே வீட்டுக்கும் போக போகிறோம்.
சாப்பிட்டுட்டு வலி. ஆ, சரி சரி.
அப்போ எவ்வளோ குயிக்காக செய்யணுமோ அவ்வளோ குயிக்காக செய்தால் தான் நாங்கள் அங்கே பிறந்தநாள் வீட்டையும் போகலாம்.
போகலாமோ?
ஓமாம்.
ம்.
சரியா?
சரி, அப்போ நாங்கள் சுசியத்துக்கு தேவையான பொருட்களையும் என்னென்னு பார்த்துடுவோம் என்ன.
ஓகே சரி, பார்த்தீங்கன்னா நாங்கள் துசியம் செய்கிறதுக்கு கடலையை வந்து ஊற வச்சு அதை வந்து அவிச்சு வச்சிருக்கிறோம்.
ம்.
இதை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அதுக்காண்டி ஆக தூள் அரைக்கிறது இல்லை, கொஞ்சம் பட்டும் படாமல் இந்த நாங்கள் இந்த கடலையை அவிச்சு இது மிக்சியில் அரைச்சி எடுக்க போகிறோம். அப்போ அரைச்சி எடுத்துட்டு வேறு என்ன அடுத்ததாக செய்கிறன்றதை நாங்கள் பார்க்கலாம்.
சரி, நாங்கள் இப்போ தேவையான பொருட்களை பார்ப்போம் என்ன என்னண்டு. சரி, இதை பாருங்க. இந்த இதைத்தான் நாங்கள் கடலை என்ன செய்யிருக்கோம், நல்லா அவிச்சிட்டு என்ன செய்யிருக்கோம், மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சிருக்கிறோம் என்ன.
மிக்சி
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோதுமை மாவை மஞ்சள் போட்டு வடிவாக கரைச்சி வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவுக்கு சீனி.
சீனி
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு தேவையான அளவுக்கு சர்க்கரையை இடித்து வச்சிருக்கிறோம். சரியா?
என் சீனி இனிப்பு காணாண்டா
இல்லை, அதுவும் போட்டால் லைட்டாக கடிப்படைக்க நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா?
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தேங்காய் பூவை திருவி எடுத்து வச்சிருக்கிறோம். இல்லை?
தேங்காய் பூ திருப்பினீங்களா?
ஓ, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு எண்ணெய்.
ம்.
சரி, இப்போ நாங்கள் எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். ஒரு சரி மேடம், இடிச்சு வச்ச சர்க்கரை ஒரு அடுத்து தாங்க.
நாங்கள் இடிச்சு வச்ச சர்க்கரையை இதுக்கு போட போகிறோம். அங்கால தேங்காய் பூ
இந்த அடுத்தா சீனி என்ன தேவையான அளவு சீனி.
சீனி. ஆமாம், நாங்கள் தேவையான அளவு ஏற்கனவே சர்க்கரையும் போட்டிருக்கோம் தானே.
நல்லா சீனி போடலாம், பரவாயில்ல போடுங்க.
நீங்கள் நல்லா இனிப்பு சாப்பிடுவீங்கள என்ன?
அதுதான் இனிக்கணும். அக்கா அந்த சீனி போல கொஞ்சம் உருக்கி பிடிப்பா.
என்ன செய்யற, வருத்தம் வரக்கூடாதுன்னு தான். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பூ சரியோ. இப்போ எல்லாத்தையும் என்ன செய்யணும்னு சொன்னால் நல்ல வடிவாக குழைக்க வேணும்.
அப்ப நான் குழைச்ச அப்புறம் பாப்பா என்ன அப்படி வருதுன்ட்டு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எல்லாம் கிழமையிலும் போட்டு நல்ல வடிவாக குழைச்சி எடுத்தாச்சு. இது இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இது எங்களுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் இதை உருண்டையாக உருட்டி உருட்டி எல்லாத்தையும் எடுத்து வைப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கே உருட்டி வச்சிருக்கோமே என்ன.
ஓ
இப்போ நாங்கள் எல்லாத்தையும் உருட்டிட்டு பார்ப்போம் இப்படி செய்கிறோன்றது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாமே உருட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த உருட்டின இதை எடுத்து
புழுவாக்கணும்.
இந்த மாவுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வடிவாக துவைக்க போகிறோம் என்ன. துவைச்சு
செம்போட இல்லையோ
அப்படியே பொரிக்க போகிறோம்.
ஒன்றொண்டா தான் பொரிக்கலாம் போல்.
ஆமாம்,
கொண்டாண்டாவோ?
ரெண்டு போடலாமா?
ரெண்டு போடலாம், இல்லை ஒன்று போடுவோம் என்ன.
ரெண்டு போடலாம், ரெண்டை போடுங்க, ரெண்டு அளவு. என்ன அடுத்த பக்கம் பிரட்டுறீங்களா எனக்கா?
ஆனால் வட்டம்ண்டா வட்டம் தான் உருண்டை.
அது வட்டம் அது.
இப்போ என்ன நெச்சிங்கள் இத்தனை வருஷ சர்வீஸ் போல என்ன.
ஓ
இது அச்சில் வச்சு வட்டம் எடுத்த மாதிரி தான்.
அதுதான்.
நல்லா பொரியணும் என்ன.
பாத்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிட்டேனாக்கா.
ஓ,
அப்ப நாங்க எடுக்க பாப்போம். எடுக்க போறீங்களோ?
இல்லை எடுக்க பார்ப்போமே. என்ன கொஞ்சம் முன்னாடி வடிவா பொரிஞ்சு வந்தால் தான் நல்லா இருக்கும்.
எடுத்து
பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவா பொரிஞ்சிட்டு என்ன இதை நாங்கள் எடுப்போமா.
பொன் கலரா வந்துட்டு என்ன?
இதை பார்த்தீங்கன்னா வடிவா பொரிச்சாச்சுன்னு. இப்போ நாங்கள் மற்றதையும் போடுவோங்க வச்சு.
சுசியம் வந்து என்ன தனியாக கடலையில் மட்டும்தான் செய்யலாமோ,
இல்ல பயர்லையும் செய்யலாம் என்னக்கா?
இது பயர்லையும் செய்யலாம்.
பயர்லேயுமோ?
ஓ
ஓ, பயர்லையும் நாங்கள் வடிவாக சுசியம் செய்யலாம்.
பயிரே நல்லா வச்சுட்டு செய்யலாம் என்ன
ஆமாம்,
எது சுகம் இப்போ?
எல்லாம்.
எல்லாம் சுகம் தான். ஆனால் உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி.
ஆனால் நாங்கள் பார்க்க போனாக்கா இதுதான் நாங்கள் கொஞ்சம் நிறைய கலவையில் போட்டிருக்கோம் என்ன. அந்த பயிர் தனி, இதில் நாங்கள் சர்க்கரை எல்லாம் போட்டிருக்கோம் என்ன.
ஆமாம். ஓ
ஆனால் எனக்கண்டா பயரில் செய்கிறத விட கடலை தான் நல்லா.
கடலை டேஸ்டாக இருக்குமோ?
அதோட இப்போ நாங்கள் அந்த சர்க்கரையும் இல்லை போட்டிருக்கோம் சுசியத்துக்கு.
ஓ சர்க்கரை எல்லாம் போட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிட லைட்டாக கடிபடும்,
ம்.
கடிபட நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
என்னண்டு இந்த மெதட்டெல்லாம் உங்களுக்கு விளங்கும் சர்க்கரையெல்லாம் போடுறேன்னு சொல்லி?
ஓய் ஓ ருசைன் தான்
நான் தானே சொல்லி கொடுத்தேன்.
ஆ
சொல்லி தந்தது அக்கா, அப்படி செய்யுங்கோ.
ருசானி சொல்லி தந்ததோ?
ஓ
ம். நம்புவீங்களோ?
நம்ம தானே வேணும்.
ஆனால் சர்க்கரையும் போடலாம், மற்ற கல்கண்டு எதுவும் போடுறேன்னு கேள்விப்பட்டேன் நான்.
ஓ கற்கண்டும் போடலாம்,
ஓ, கற்கண்டும் போடலாம். அதுவும் போட்டால் அந்த கடி கேட்க கடிபடும்.
கடிபடும்.
கல்கண்டு என்ன அந்த பெரிய பெரிய கட்டியாக இருக்கும் அதோ?
அது இல்லை இல்லை, மெஷின் பட்டு கற்கண்டு இருக்குல்ல சின்னன்.
இல்லை சின்ன
அந்த சின்னனா?
ஓ, அதையும் நாங்கள் கொஞ்சம் லைட்டாக தூவி செய்யலாம். என்ன நாங்கள் போட்டுருமோ இல்லை அப்படியா? அது போடல, ஆனால் போடலாம், அதுவும் போடலாம்.
ஒரு சுசியத்துக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்கா?
என்ன இல்லை சொல்கிறீங்களோ என்ன?
டேஸ்டாக இருந்தால் சாப்பிடலாம்.
ம்.
ஆனால் ஜோவல் நீங்கள் சாப்பிட்றீங்களா?
எனக்கு இங்கே பொரிஞ்சு கொண்டு இருக்கவே எப்படா முடியுமன்றது. அது பிளேண்டியோட அடிக்க அந்த மாதிரி இருக்கும்.
அதுதான்
உண்மையாக தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பர்த்டே விட்ட டைம் போக போகிறீங்களோ அதில் இல்லை ருசைனிக்கு நாளைக்கு நாட்டம் பெறாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் அது என்ன பர்த்டே வீடு தானே, போயிட்டு டக்குன்னு வாரதானே ஜோவல் கேக் வெட்டுத்தானே.
பர்த்டே விட்ட போகிற கொஞ்சம்
ருசானிக்கு வலிக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் பசிக்காது தான்.
அதுதான் பார்த்தீங்களோ?
அது ஜோவல் அங்கே என் வழிமாட்டம் போறேன்டா பசிக்காது.
ஏ
அது புழுவம் தானே எங்கேயும் போறேன்டா தூரேன்டா.
இப்போ இந்தியாவுக்கு ஒருக்கா போயிட்டு வருவோம்.
இந்தியாவுக்கு அம்மா ஆசையா தான் கிடக்கு சொல்ல.
கப்பலோடு தானே
அதுதானே
காசுகளெல்லாம் கட்டி கொண்டு போகணும்.
கப்பலோடு தானே ஜோவல்.
ம்.
எனக்கு உண்மையா கொழும்பே எனக்கு தெரியாது, இந்தியாவுக்கு கூட்டி கொண்டு போற வேற கதையாக்கா. கொழும்புக்கே கூட்டி கொண்டு போயில நீங்க.
என்ன கொழம்பு தெரியாது ருசானி?
என்ன என்ன
என்ன தானே வெளியில் சொன்னால் சிரிக்க போகுது.
சிரிக்க போயிட வேற.
கொழும்பு தெரியாமலுக்கு இருக்கு.
உள்ள உண்மையை தானே சொல்லு என்ன?
உண்மையா அதான் எனக்கு கொழும்பு தெரியாது. நீங்க கூட்டி கொண்டு போன நீங்களா?
அப்புறம் சரி எப்போ போவோம் ருசைன்?
ஆனால் கட்டாயம் ருசானி போன வருஷமும் கேட்டது தான் கொழும்பு கூட்டி கொண்டு போய் சொல்லி.
என்ன ஜோயலா மாத்தி கொண்டு இருக்காக்கா கூட்டி கொண்டு வரணும் கூட்டி கொண்டு வரணும்.
ஆ
இந்த வருஷம் முடியுது, எங்களுக்கு போகிறதுக்கு சான்ஸ் கிடைக்கல. பார்ப்போம் எதுவும்.
சரி, என்னையும் கூட்டி கொண்டு போங்க, நானும் பாரு.
உங்களை நீங்கள் பார்த்துட்டீங்களா கொழும்பு?
எங்க நானும் இங்க பார்த்தேன் சும்மா வடிவா சுத்தி.
அதுக்கு என்ன போனா வாரது தானே,
ஆனால் ஒருக்கா போத்தான் வேணுமே நான் கொழும்புக்கு.
ஆசைதான்.
ஆசை தான், காசுகள் எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு தான்.
அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் அமைஞ்சு தண்டா ஒரு நாள் போகலாம் என்ன.
ம். சொந்தக்காரர்கள் இருக்கணுமோ?
சொந்தக்கார ஒருத்தரும் இல்லை. எனக்கு அதை போயிட்டு எல்லா இடமும் பார்க்கணும். அந்த பெற்ற அந்த ஒரு இடம் மட்டும் பார்த்துட்டு வந்தால்
ம்.
ஏன் உடுப்பு எடுக்கிறோக்கோ?
காணும். உடுப்புல நிறைய மலிவண்டு கேள்விப்பட்டிருக்கேன்.
பெட்டா டவுனை பார்க்கவே ஒரு நாள் வேணும்.
அதுதானே எனக்கு அது பார்த்தாலே காணும்.
ம். அதோட அங்கே போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் லேசில எல்லாம் உங்களை வெளியில் எடுக்க இயலாது.
ஏ உடுப்பு
ஏ அவ்வளோ உடுப்போ
இங்கே சும்மா நார்மலாக உடுப்பு எடுக்கிறதுக்கு இங்கே பருத்துற டவுனை கூட்டி கொண்டு போனாலே மணுத்தியால கணக்காகும்.
அதுதானே. ஆனா ஜோதிடக்கா வீடியோ கால்ல காட்டினது அந்த பெட்டா டவுனை பார்த்துட்டோம். அப்படியே சுத்தி சுத்தி அப்படியே பக்கத்த பக்கத்த கடை, உடுப்பு கடை, செருப்பு கடை என்னவே.
ஒரு ஒரு சாமான்களும் அப்படி தான் போட்டு விற்கிறாங்க.
ஆனா அங்க மலிவு தானே.
மலிவு, பயங்கர மலிவு.
ம்
அங்கே தானே இங்கே இந்த கடைக்காரர்லாம் போய் எடுத்து கொண்டு வாரது.
எடுத்துக்கொண்டு வேணும். அங்க மலிவு தான் நாங்க.
ஜெயராஜில இங்கே அங்கே எடுத்து கொண்டு தான் இங்கே விற்கணுமே. என்ன?
ம்
பெற்றாண்டா சும்மா பயங்கர மலிவு சாமானெல்லாம். சரி, ஒரு நாளே போவோம் என்ன, பார்ப்போம்.
ஓ ம் போய் மரத்துல தான் பிடுங்க.
பார்த்துட்டு காசுகளை செட் பண்ணுங்க. ம். அது நாங்கள் போகிறதும் இல்லாமல் ரெண்டு பேரையும் இல்லை கொண்டு போகணும். அவிகளுக்கு நீ சாப்பாடு பாடு அது இதுண்டு.
அதுதான் அது ரம்யாக்களை கொண்டு போன எக்ஸ்ட்ரா செலவு அப்பு.
ம். சந்தர்ப்பம் கிடைச்சா போவோம் என்ன.
ம் கட்டாயம் போகணும். எனக்கு விருப்பம் தான், பாப்போம்.
கிருஷ்ணனுடைய ஆட்சியை நிறைவேற்றணும், பார்ப்போம்.
ம்
இது அப்போ இது என்ன பொறிவாடுதோ?
ஓமோம்
பொறி போட்டுட்டு அப்ப நாங்கள் எல்லாம் பொறிச்சிட்டு அப்படின்னு பாப்போம் எடுத்துட்டோம்.
எடுத்த அப்புறம் பார்ப்போம் என்ன.
இங்கால பசுமை சூப்பர் மார்க்கெட், கைதடி சந்தி, கைதடி சந்தி. அந்த டெக்னாலஜி என்ஜின் கியலோ இந்த மாடு போகுது. வா வா வா, பாத்தீங்களா? போகுது. வைத்தியசாலை ஆயுர்வேதம், இதுதான் ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல்.
ம்
பண்ணி வச்சுட்டு அங்கே அவடத்துக்கு.
என்னம்மா கைதடி வடக்கு மாகாண சபை. வேற எவ்வளோ பெரிய பில்டிங்.
பெரிய கட்டிடம் என்ன?
இதுதான் அம்மாச்சி கடை, அம்மாச்சி பாரம்பரிய உணவகம். கம்பெனி என்ன இந்த வாகனங்கள் கொண்டு வந்து காய் சொல்லிவிடுங்க. சொல்லுங்க காய்.
சரி, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா, இது எந்த இடம் சொல்லுது?
நாவற்குழி.
நாவற்குழியில் நாங்கள் நிற்கிறோம். அதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு வந்து நாங்கள் என்ன ஃபங்க்ஷன்னு சொல்லி சொன்னால் பிறந்த நாள் நிகழ்வுகள் என்ன, அதாவது ஃப்ரெண்டு மகனுக்கு முதலாவது பிறந்த நாள்.
முதலாவது பிறந்த நாள். அப்போ சொன்னேன்னு அப்போ அப்படியே நாவக்குழிக்கு வந்தாங்க. இப்போ ஃபங்க்ஷனில் நாங்கள் நிற்கிறோம். உண்மையில நல்லா இருக்குது. கன நாள் நாவக்குழிக்கு வந்து
டேய் டேய், இவ்வளோ நேரம் ஒரு போட்டோ போது கொடுக்கல.
சரி, அப்படியே சாப்பாட்டுக்கு வந்துட்டோம்.
இப்படி நல்ல ஒரு சாப்பாடு, அங்கே ரைஸ், பக்கத்தில் அப்படியே சிக்கன் டெவல், சிக்கன் குழம்பு அப்படி வச்சிருக்குன்னா உண்மையில் பார்க்கவே நல்லா இருக்குது.
தம்பிக்கு சாப்பாடு எப்படி இருக்குண்டு?
இந்த விவசாயினிக்கும் இந்த ஆளுக்கு பசி போல சாப்பிட்டு கொண்டிருக்கிறா. தம்பி எப்படி இருக்கு சாப்பாடு? சூப்பராக இருக்கா? சாப்பிட்டு களைச்சி போயிட்டோ போல. ஆ இப்படி வேத்து வலியுது, வேறுக்குது இப்படி. உரைப்பா கட்டச்சம்மல் உரைப்பா உரைப்பேனா? வெக்கப்படாமல் சாப்பிடணுமே.
சரி, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சுசியம் வந்து ரெடி ஆகிட்டேனே.
ஆமாம்.
அப்போ சுசியம் அக்கா வந்து எல்லாம் பொரிச்சு வச்சிருக்கிறா. அதோட எங்களை இன்றைக்கு பிளேண்டி, நாங்கள் பிளேண்டியோட சுசியமும் சாப்பிட்டு குடிச்சு பார்க்க போகிறோம் என்ன அக்கா?
ஓ, குடிச்சு பார்ப்போம்.
ஓகே, அப்போ நாங்கள் சுசியத்தை சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம்.
பார்த்தீங்கன்னா எங்களோட சுசியம்
சுடுவதோ
ஆயிட்டு
என்ன மாதிரி இனிப்பு எல்லாம்?
நல்லபடியாக இருக்குது.
ஆ
சூப்பர்.
நல்ல இனிப்புனா டேஸ்ட்டாக இருக்குது.
இனிப்பெல்லாம் நல்லா தான் இருக்கு. உண்மை சர்க்கரை போட்டது தான் இன்னும் டேஸ்டாக இருக்கு.
ம் உள்ளுக்கு எல்லாம் பொரிஞ்சிருக்கோ?
ஓ, நல்ல வடிவாக பொரிஞ்சிருக்கு.
அப்போ ஏற்கனவே எல்லாம் அவிச்சது தானே,
ம்.
ம்
அப்போ எல்லாமே டேஸ்டாக இருக்கு. என்ன
ஓ, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
சும்மா சொல்லக்கூடாது.
உண்மையாக டேஸ்ட்டாக இருக்குது.
பிஞ்சு பிளேண்டி எப்படி இருக்கு?
இஞ்சி பிளேண்டியோ
நல்லா இருக்குது.
இஞ்சி பிளேண்டியும் டேஸ்டாக இருக்கு.
அப்போ இனி இடைக்கிட சுசியாமல் நாங்கள் சோடி செய்து சாப்பிடலாமே என்ன, கடையில் வேண்டுறதை விட.
ஏன் வேண்டாமலோ? கடையில் வேண்டாம நாங்கள் செய்து சாப்பிட்றது பெட்டர் தானே என்ன.
ம்.
சரி, அப்போ நாங்கள் இன்றைக்கு சுசியாமல் செய்தாச்சே என்ன. செய்து சாப்பிட்டு பார்த்து உண்மையாகவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ முடிக்க போகிறோம். என்னடா பிறந்தநாள் விட்டையும் போயிருக்குது. அப்போ அதையும் நாங்கள் பிறந்தநாள் போகிறதையும் அங்கே எடுத்து போடணுமெண்டா அதில் நாங்கள் இடையில போடுவோம் இந்த வீடியோவில். திரும்ப நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.